Netflix, Amazon Prime subscription, current bill, phone bill, EMI கட்டுறது, இப்படி மாசம் மாசம் நாம மறக்காம செய்ய வேண்டிய பேமெண்ட்டுகள் நிறைய இருக்கு. இதுக்கெல்லாம் நாம என்ன பண்ணுவோம்? யூபிஐ ஆட்டோ பேன்னு ஒரு ஆப்ஷன் செட் பண்ணி வைப்போம். ஆனா இதுல ஒரு பெரிய தலைவலி இருக்கு. கூகுள் பேல செட் பண்ணுனா ஆட்டோ பேவை போன் பேல பார்க்க முடியாது. பேடிஎம்ல செட் பண்ணினதை கூகுள் பேல மாத்த முடியாது. ஒவ்வொரு ஆப்புக்கும் தனித்தனியா போய் எங்க இருக்குன்னே தேடி கண்டுபிடிக்கணும். சரியான டென்ஷன் இல்லையா? இந்த எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்ட இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் ஒரு சூப்பரான புரட்சிகரமான அப்டேட்டை கொண்டு வர போறாங்க. இனி உங்க எல்லா ஆட்டோ பே ஆணைகளையும் ஒரே இடத்துல இருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு எளிதாக போகுது? வாங்க இந்த மெகா அப்டேட்டை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். இந்த புதிய அப்டேட்டுக்கு பேரு ஒருங்கிணைந்த யூபிஐ ஆட்டோ பே கட்டமைப்பு, அதாவது unified UPI auto pay framework. December 2025க்குள்ள இந்த வசதி முழுமையா அமலுக்கு வரும்னு NPCI சொல்லியிருக்காங்க. இது வந்த பிறகு நீங்க என்னெல்லாம் செய்யலாம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா எல்லா ஆட்டோ பேவையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். நீங்க கூகுள் பேல கரண்ட் பில்லுக்கும், போன் பேல நெட்ஃபிளிக்ஸுக்கும், பேடிஎம்ல இஎம்ஐக்கும் ஆட்டோ பே செட் பண்ணி இருக்கலாம். இனிமே நீங்க எந்த ஆப்பை பயன்படுத்தினாலும் சரி, உங்க எல்லா ஆட்டோ பே ஆணைகளையும் ஒரே லிஸ்ட்ல பார்க்கலாம். இனி அங்கும் இங்கும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது, எங்கிருந்து வேணும்னாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். கூகுள் பேல ஆரம்பிச்சு ஒரு ஆட்டோ பேவை நீங்க போன்பே ஆப் மூலமாவே நிறுத்தவோ அல்லது மாற்றவோ முடியும். இது நமக்கு மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுக்குது. எந்த ஆப் நமக்கு பிடிச்சிருக்கோ அதுல இருந்தே எல்லாத்தையும் நிர்வகிக்கலாம். மூணாவதா பாத்தீங்கன்னா ஈஸியா ஆப் மாத்திக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க போன்பேல இருந்து கூகுள் பேக்கு மாறணும்னு நினைக்கிறீங்க. ஆனா ஏற்கனவே ஆட்டோ பேல போன்பேல இருக்கு. அதை நினைச்சு கவலையா இருக்கா? இனி அந்த கவலையே வேணாம். ஒரே கிளிக்ல உங்க எல்லா ஆட்டோ பே ஆணைகளையும் ஒரே ஆப்ல இருந்து இன்னொரு ஆப்புக்கு மாத்திக்கலாம். எவ்வளவு எளிமையானது பாருங்க. சரி, இந்த அப்டேட்ல நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட், வசதியா இருக்கும். பல செயலிகளுக்கு இடையில தாவி தாவி சப்ஸ்கிரிப்ஷன்களை நிர்வகிக்கிற தலைவலி இனி இல்லை. எல்லாம் ஒரே கூரையின் கீழே வந்துடும். நம்ம நேரமும் உழைப்பும் மிச்சமாகும். ரெண்டாவதா கட்டுப்பாடு. நாம பணம் எங்க போகுது, எப்போ கழிக்கப்படும்னு முழுமையான கட்டுப்பாடு நம்ம கைக்கு வந்துடும். தேவையற்ற சந்தாக்களை எளிதாக ரத்து செய்யலாம். எதிர்பாராத கட்டணங்களை தவிர்க்கலாம். மூணாவதா பார்த்தோம்னா வெளிப்படைத்தன்மை இந்த முறையில இருக்கு. எல்லா விவரங்களும் ஒரே இடத்துல இருக்கிறதால எந்த பணம் எதற்காக எப்போது கழிக்கப்படும் அப்படின்றதுல முழுமையான தெளிவு இருக்கும். இது எந்த மறைமுக கட்டணங்களுக்கும் இடமே இல்லை. இது பயனர்களுக்கு மட்டுமில்ல, வணிக நிறுவனங்களுக்கும் பெரிய வரம். மக்கள் ஆட்டோ பே செட் பண்றதுக்கு இனி தயங்க மாட்டாங்க. இதனால அவங்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்கும். வாடிக்கையாளர் சேவையும் மேம்படும். இந்த அப்டேட் எப்படி வேலை செய்யும் அப்படின்றத பார்க்கலாம்.
NPCI இந்த கட்டமைப்பை வெளியிட்டதும் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் மாதிரியான எல்லா UPI ஆப்களும் இதை அவங்களுடைய செயல்ல ஒருங்கிணைப்பாங்க. நமக்கு ஒரு அப்டேட் வரும். அந்த அப்டேட்டுக்கு அப்புறம் ஆப்ல ஆட்டோ பேன்னு ஒரு புது செக்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போனா நம்ம எல்லா ஆணைகளையும் பார்த்து நிர்வகிக்கிற வசதி இருக்கும். இந்த அப்டேட் UPI இன்னும் சக்தி வாய்ந்த பயனர் நட்பான ஒரு தளமா மாத்த போகுது. இது டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த அப்டேட்டுக்கு நாம எப்படி தயாராகிறது? முதல்ல பாத்தீங்கன்னா உங்க எல்லா மாதாந்திர சந்தாக்கள், பில்கள் பத்தின ஒரு லிஸ்ட்டை இப்போவே எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவதா உங்க UPI ஆப்களை தவறாம அப்டேட் பண்ணிட்டே இருங்க. மூணாவதா NPCI மற்றும் உங்க வங்கி கிட்ட இருந்து வர அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை கவனிச்சுட்டே இருங்க. மொத்தத்துல நம்ம டிஜிட்டல் வாழ்க்கையை இன்னும் எளிமையாக்க ஒரு சூப்பரான அம்சம் வரப்போகுது. இந்த புதிய UPI auto pay அப்டேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.